கடவுளை நம்பியவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள் என்று சொல்வார்களே, அது உண்மையா? உண்மைதான். அதை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை இன்று பார்க்கலாமா? மலை அடிவாரத்தில் இருந்த ஒரு சிறிய ஊர். அந்த ஊரில் இருந்த அம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். சுற்றி இருந்த பல கிராம மக்களும் அந்த அம்மனை தரிசித்து வந்தார்கள். அந்த கோவிலில் மணி அடித்து வாழ்ந்து வந்தவன்தான் முனியாண்டி. முனியாண்டிக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து அவனது அம்மா அப்பா யாரென்றே அவனுக்கு தெரியாது. அவன் அந்த அம்மனைத்தான் அவர்களாகவே பாவித்தான். கோவிலில் மணி அடித்து அங்கு கிடைக்கும் பிரசாதங்களை உண்டு அங்கேயே தங்கி காலத்தை கழித்து வந்தான். சில வேளைகளில் அந்த கோவில் பொறுப்பாளர்களும் அவனுக்கு உணவளிக்க தவறுவது இல்லை. அந்த அளவுக்கு அவன் மேல் அவர்கள் அன்பு காட்டினார்கள். அந்த அம்மனை தரிசித்தால் நினைத்தது நடக்கின்றது, கேட்டது கிடைக்கின்றது என்று நாளடைவில் மக்களின் நம்பிக்கையும் அதிகமாகியது. கூட்டம் பெருகியது. உண்டியல் வசூலும் அதிகமாகியது. இதை பற்றி அறிந்த அரசு அந்த கோவிலை அரசு நிர்வாகம் செய்யும் கோவிலாக மாற்றி இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கண்காணிக்க உத்தரவிட்டது. அது முதல் பெரும் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கிவிட்டது. அறநிலையத்துறை கோவிலை நிர்வகிக்க ஒரு அதிகாரியை நியமித்தது. அவர் பொறுப்பேற்ற பிறகு முதல் பாதிப்பே முனியாண்டிக்குத்தான். அவர் கோவில் செய்யும் பணி ஊழியர்கள் படித்தவர்களாகத்தான் இருக்க முடியும், சட்டம் அவ்வாறுதான் இருக்கின்றது என்று சொன்னார். முனியாண்டியோ படிக்கவில்லை. அவனுக்கு எழுத படிக்கவே தெரியாது. அந்த அதிகாரி முனியாண்டியை அழைத்து, முனியாண்டி, நீ இங்கு வேலை செய்ய குறைந்தபட்சம் ஒரு 8 வரைக்காவது படித்திருக்க வேண்டும், அல்லது அதற்கு சர்டிஃபிகேட்டாவது வேணும். இல்லாவிட்டால் இந்த மாதத்துடன் நீ கோவிலுக்கு பணி செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றார். முனியாண்டிக்கோ இடி விழுந்தது போல இருந்தது. அம்மனிடம் முறையிட்டு அழுதான், கதறினான். அம்மா, உன்னைத்தான் நான் நம்பியிருக்கிறேன், உன்னை நம்பித்தான் வாழ்கிறேன், உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா, நீதான் என்னை காப்பாற்றணும் என்று மன்றாடினான். அந்த ஊரில் அவனுக்கு தெரிந்தவர்களிடமெல்லாம் சொன்னான். எல்லோரும் பரிதாபப்பட்டார்கள். ஆனால் தீர்வு இல்லை. சர்டிபிகேட்டாவது கிடைக்குமா என்று அலைந்தான். படித்தால்தான் சர்டிபிகேட் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். எவ்வளவு முயற்சி எடுத்தும் ஒன்றும் நடக்கவில்லை. அம்மன் ஆலயத்திலேயே அழுதபடி கிடந்தான். மாத கடைசியும் வந்தது. அதிகாரி அவனை அழைத்தார். முனியாண்டி, நாளை முதல் நீ மணி அடிக்க கோவிலுக்குள் வரக்கூடாது. உன்னை பற்றி எல்லாரும் சொன்னார்கள். இருந்தாலும் என்னால் சட்டத்தை மீறி எதுவும் செய்ய முடியாது. ஆயினும் என்னுடைய மனசு கேட்கல. அதனால் இதில் ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, இதை வச்சு பிழைச்சிக்க என்று சொன்னார். அந்த ஊரில் உள்ள ஒரு சில வசதி படைத்தவர்களும் அவனுக்கு பண உதவிகளும் செய்தார்கள்.
மறுபடியும் அம்மன் சிலை அருகே வந்து கதறினான், வேண்டினான். ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை. கோவில் நடை அடைக்கப்பட்டது. வெளியே வந்தான் கண்ணீர் மல்க. அந்த ஆலயத்தை மறுபடியும் ஒரு தடவை பார்த்தான். அவனுடைய மனதில் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. நாளை காலை நான் எப்படி இங்கே உள்ள மற்றவங்க கண்ணில் முழிக்கிறது, அதனால் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போய்விட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தான். ஊர் அடங்கிய வேளையில் இவன் மனம் அடங்கவில்லை. அங்கிருந்து புறப்பட்டான். கால் போன பாதையில் நடந்தான், நடந்தான், நடந்து கொண்டே இருந்தான். எங்கே போவது, யாரை பார்ப்பது, அவனுக்கு ஒன்றுமே தெரியவில்லை. யார் இருக்கிறார்கள் அவனுக்கு? அவன் நம்பிய அம்மனும் அவனுக்கு கை கொடுக்கவில்லையே என்பதுதான் அவனுடைய அழுகைக்கு அதிக காரணமாக இருந்தது. எத்தனை நாள் நடந்தான், எப்படி நடந்தான், அவனுக்கு எதுவுமே தெரியவில்லை. இப்படியே நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் மதிய நேரம் பசி மயக்க களைப்பு அவனுக்கு ஏற்பட்டதால் ஒரு குடிசை வீட்டு திண்ணையில் மயங்கி சாய்ந்து விட்டான். அப்படியே உறங்கியும் விட்டான். கண் விழித்து பார்த்தால் ஒரு வயதான பாட்டி அவன் முன்னால் நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு டம்ளர். தம்பி, நீ யாரப்பா, எங்கே இருந்து வர்ற என்று பாட்டி கேட்டதும் மறுபடியும் அழுதான். என்ன சொல்வதென்றே அவனுக்கு தெரியவில்லை. சரிப்பா, உள்ளே வா, இந்த குடிசையில் நான் மட்டும்தான் இருக்கேன், ஏதாவது கஞ்சி கொடுக்குறேன், சாப்பிடுப்பா என்று பாட்டி அழைத்தாள். பாட்டி சாப்பாடும் கொடுத்தாள். முனியாண்டியினுடைய கதையை கேட்டறிந்தாள். முனியாண்டி, கவலைப்படாத, இந்த கிழவிக்கும் யாரும் இல்லை, உனக்கும் யாரும் இல்லை. நான் இந்த வீட்டு வாசல்ல பணியாரம் வடை சுட்டு விற்று பிழைத்துக்கிட்டு இருக்கேன், நீயும் என் கூட இருப்பா என்றாள் அந்த பாட்டி. அந்த பாட்டி இப்பொழுது அவனுக்கு அம்மனாக தெரிந்தாள். அவனும் அங்கேயே தங்கினான். முனியாண்டி, இந்த குடிசைக்கு பக்கத்தில் இருக்கிற காலி இடம் நம்ம இடம்தான். இதில் ஒரு டீ கடை போட்டு அதை நீ பார்த்துக்கிட்டேன்னா உனக்கும் நேரம் போன மாதிரியும் இருக்கும், கவலையும் தெரியாது என்றாள் அந்த பாட்டி. அவனுக்கும் அது நல்லதாகப்பட்டது. அவன்கிட்ட இருந்த பணத்தை கொண்டு ஒரு கடை ரெடி ஆகியது. பாட்டி டீ கடை என்று பெயர் வைத்தான். டீ வடை என்ற அந்த கடைக்கு கூட்டம் அதிகமாக அதிகமாக நாளடைவில் இட்லி, தோசை, புரோட்டா என்று பெருகி கொண்டே போயது. நாளடைவில் அது ஒரு ஓட்டலாகவும் மாறியது. அதுவும் மக்கள் விரும்பும் ஒரு ஓட்டலாக வளர்ந்தது. பக்கத்தில் ஊரிலிருந்தும் அந்த கடையின் சுவையை அறிந்து மக்கள் வரத் தொடங்கினார்கள். பாட்டி அவனுக்கு ஒரு திருமணம் செய்து வைத்தாள். கொஞ்ச நாளில் அந்த பாட்டியும் இறந்து விட்டாள். முனியாண்டி மறுபடியும் கதறினான். மனைவி அவனை தேற்றினாள். மனைவி வந்த நேரம் வியாபாரம் சூடு பிடித்தது. கடை முனியாண்டி விலாஸ் என்ற பெயருடன் பக்கத்து ஊர்களிலும் பிரபலமாகியது. மக்கள் இவனிடம் கேட்டுக்கொண்டதால் பல ஊர்களில் இவனுடைய முனியாண்டி விலாஸ் விரிவடைந்தது. மொத்தம் 12 கடைகள், சாரி ஹோட்டல்கள். அத்தனைக்கும் ஒரே முதலாளி நம்ம முனியாண்டிதான். தற்பொழுது காரிலேயே ஓட்டல்களுக்கு சென்று மேற்பார்வையிடுவது மட்டும்தான் அவனுடைய வேலையாக இருந்தது.
இப்போது முனியாண்டியிடம் நிறைய மாற்றங்கள். பெரிய பங்களா, 2 கார்கள், 5 வேலைக்காரர்கள். கண்களிலே ஒரு கருப்பு கண்ணாடியுடன் முனியாண்டி வெளியே கிளம்பும்பொழுது பார்த்தால் அவனது மனைவிக்கு அதிக ஆனந்தமாக இருக்கும். அவனிடம் இல்லாத ஒரே மாற்றம் அம்மனிடம் அவன் கொண்ட பக்திதான். தினமும் அம்மனை பூசிக்க தவறுவதே அவன் இல்லை. அவனுடைய கடை நிர்வாகங்களை கவனிக்க ஒரு மேனேஜர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் கடை வருமானங்களை வங்கியில் செலுத்தி கணக்கு விவரங்களை எல்லாம் கவனித்து வந்தார். இப்படி இருக்கையில் ஒரு நாள் மதிய நேரம் முனியாண்டியினுடைய பங்களா வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து 3 பேர் இறங்கி உள்ளே வந்தார்கள். அதிலே டிப்டாப்பாக உடையணிந்த ஒருவர் சொன்னார், சார், நான் வங்கியிலிருந்து வருகிறேன், வங்கி மேனேஜர். எங்கள் வங்கியில் உள்ள டெபாசிட் கணக்குகளில் உங்கள் கணக்கில்தான் அதிக பணம் இருக்கிறது என்று சொன்னதும் முனியாண்டி சொன்னான், சார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாம் என் மேனேஜருக்குத்தான் தெரியும், அதுக்கு என்ன இப்போ என்றான். உண்மையில் முனியாண்டிக்கு கணக்கு வழக்கே தெரியாது. அவர் சொன்னார், சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க பக்கத்து ஊர் அம்மன் ஆலயத்தில் இருந்து வராங்க, அந்த ஆலயத்தில் அடுத்த மாதம் 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் வருது அப்படின்னு சொன்னாங்க, என்னை வந்து கூப்பிட்டாங்க, நீங்களும் அதில் கலந்துக்கிட்டால் நல்லா இருக்குமேன்னு உங்ககிட்ட இவங்களை கூப்பிட்டுட்டு வந்தேன் என்றார் மேனேஜர். மற்ற இருவரும் தலையசைத்தனர். முனியாண்டி சொன்னான், நான் வருகிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன் என்று அவன் சொன்னதும் அந்த இருவர் சொல்லுங்க என்று சொன்னார். கும்பாபிஷேக செலவு முழுவதும் என்னுடையதாக இருக்க வேண்டும் என்று முனியாண்டி சொன்னான். அதற்கு அவங்க, ஐயா ரொம்ப நல்லது, ஆனால் 20 லட்சம் ரூபாய் ஆகுமே என்று வந்தவர்களில் ஒருவர் சொன்னார். முனியாண்டி, சார், என் கணக்கில் அவ்வளவு பணம் இருக்கா என்று அந்த மேனேஜரை பார்த்து கேட்டான். அவர் சொன்னார், சார், உங்கள் கணக்கில் 100 கோடி இருக்கு என்று சொன்னார். அப்படின்னா அதில் கொடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னான். ஓகே சார் அப்படின்னு சொன்னார் மேனேஜர். வந்தவர்கள் சென்றனர். மறு மாதம் 10ஆம் தேதி கும்பாபிஷேக நாள். அதிகாலை முனியாண்டியினுடைய குடும்பம் காரிலே கிளம்பியது. அந்த ஊரை நெருங்கியதும் முனியாண்டிக்கு ஆச்சரியம். இந்த ஊர் மேலும் அவனுக்கு ஆச்சரியம். அவனுக்கு அந்த ஊர் வந்து அவனுடைய அம்மன் ஆலயம் இருந்த அதே ஊர் தான். அந்த அம்மன் ஆலயத்துக்குத்தான் இன்று கும்பாபிஷேகம். அவனுடைய உடம்பு புல்லரித்தது. முனியாண்டிக்கு கும்பாபிஷேக விழா மேடையிலே இருந்த அந்த ஊர் பெரியவர்களுக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை. மாலை மரியாதை, ஒவ்வொருவருடைய பேச்சிலும் அவனை புகழ்ந்த பேச்சுக்கள், இதனையெல்லாம் காதுகளையே நம்ப முடியாமல் கேட்டுக்கொண்டிருந்தான். வங்கி மேனேஜரினுடைய பேச்சு, முனியாண்டினுடைய உழைப்பு, புகழாரம் என்று சொன்னதையெல்லாம் அவன் நம்ப முடியாமல் கேட்டுக்கொண்டே இருந்தான்.
விழா தலைவர் இப்பொழுது எழுந்து, நம்முடைய உழைப்பின் சிகரமாக இருக்கும் நமது ஐயா இப்பொழுது பேசுவார் என்று சொன்னார். முனியாண்டி எழுந்தான், பேசத் தொடங்கினான். அனைவருக்கும் வணக்கம். நானும் இந்த ஊரில் இருந்தவன் தாங்க. வங்கி மேனேஜர் என்னிடம் பேசும் பொழுது, நீங்கள் படிக்காமல் இருக்கும் நிலையிலேயே பெரிய கோடீஸ்வரராக மாறிட்டீங்க. நீங்கள் மட்டும் நல்லா படித்து இருந்தால் உங்கள் உழைப்பின் திறமைக்கு இந்த நாட்டையே ஆளக்கூடிய நிலைமைக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்படி இல்லை. நானும் படிச்சிருந்தா இந்த கோயிலில் மணி தான் அடிச்சுக்கிட்டு வந்திருப்பேன். நான் படிக்காத காரணத்தினால தான் இந்த கோயிலில் இருந்து விரட்டப்பட்டேன். ஆனால் உண்மை அப்படி அல்ல. இந்த அம்மன் நீ இங்கே இருந்தால் முன்னேற மாட்ட, வெளியில் போனால் தான் நல்லா இருப்பே என்று நினைத்து என்னை அனுப்பிட்டாங்க. உங்களால் வெளியே அனுப்பப்பட்ட முனியாண்டி தான் இன்னைக்கு இதே கோயிலுக்கு நல்ல நிலைமையிலே வந்து இருக்கேன். இதுக்கு எல்லாம் காரணம் நம்ம அம்மன் மேலே நான் வைத்திருந்த நம்பிக்கை தான். அம்மா என்னை கைவிடலை என்று முனியாண்டி பேசியதும் மக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். மேடையில் இருந்தவர்களும் அப்படித்தான். முனியாண்டி பேசியது உண்மைதானே? ஆண்டவன் நமக்கு சோதனைகள் தந்தாலும் நாம் நல்லா வருவதற்குத்தான் அந்த சோதனைகள் என்று நினைக்க வேண்டும். அதுதான் கடவுள் நம்பிக்கை. கடவுள் மேல் உண்மையான நம்பிக்கை வைத்தவர்களை என்றுமே கடவுள் கைவிடுவது இல்லை. கதையை கேட்டீர்களா? உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களிடம் சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த கதையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.